எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள்.
யாழ் மருதாமடம் சந்தைக்கு துப்பாக்கியுடன் வருகை தந்த நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குறித்த நபர் கொண்டு வந்த துப்பாக்கி போலி துப்பாக்கி எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள மருதாமட சந்தைக்கு இன்றைய தினம் குறித்த நபர் துப்பாக்கியுடன் வருகை தந்திருந்த காட்சி அங்கு பொருத்தப்பட்ட சிசிடிவி கருவியில் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் காவல்துறையினருக்கு விடுக்கப்பட்ட விசேட தகவலின் பேரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மருதாமட சந்தைக்கு துப்பாக்கியுடன் வந்த மர்ம நபர் ஒருவரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த நபர் பையொன்றில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை வைத்துக் கொண்டு மருதாமட சந்தைக்கு இன்று காலை வருகை தந்துள்ளார். இதன்போது அவரது இடுப்புக்குள் கை துப்பாக்கி போன்ற அமைப்பும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு வருகை தந்த நபர் தனிநபர் ஒருவரது பெயரை விசாரித்துவிட்டு வட்டிக்கு யார் பணம் கொடுக்கிறார்கள் என்று விசாரித்ததாக கூறப்படுகிறது. கையில் கொண்டு வந்த பனிசை சாப்பிட்டு கொண்டு அங்கு வந்து பச்சை மிளகாய் வாங்கி கொண்டு சென்ற காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகின்றது. இவ்வாறு வந்தவர் கையுறைக்குள் கருப்பு நிற கையுறைகளையும் தலையில் கலை தலைக்கவசத்தையும் அணிந்ததுமே சிசிடிவி கேமராவில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் அங்கிருந்து சென்றதும் சந்தையில் இருந்தவர்கள் சுன்னாக காவல்துறைக்கு இது குறித்த தகவல்களை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் சுன்னாக காவல்துறை இது குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வல்வெட்டித்துறையிலுள்ள தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீட்டினை பார்வையிட வந்த சிங்கள மக்கள் அங்கிருந்த மண்ணை கொண்டு சென்று வணங்கியதாக வல்வெட்டித்துறை நகரசபையின் நகரபிதா எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீட்டினை பார்வையிட்ட ஆயிரக்கணக்கான படையெடுத்த மக்களில் பெரும்பான்மையாளர்கள் சிங்களவர்களே ஆவார். அவர்கள் அந்த மண்ணை எடுத்துச் சென்றதால் ஏற்பட்ட கோபத்தில் அந்த வீட்டை இலங்கை இராணுவம் முற்றாக இடித்து அகற்றி வெறும் மணல்தரையாக மாற்றினார்கள். இதன்படி தலைவர் பிரபாகரனின் அடையாளம் முழுமையாக அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இலங்கை படையும் அரசாங்கமும் செயற்படுகிறதா என்ற கேள்வி எழும்புகிறது. இவ்வாறு மக்களின் கருத்துக்களுக்கு இடம் கொடுக்கும் வகையில் உலகத் தலைவர்களின் பலரின் வீடுகள் நினைவு சின்னங்களாக மாற்றப்பட்டதைப் போல தலைவர் வேலுப்பிள்ளையின் பிரபாகரனின் வீட்டையும் அருங்காட்சியகமாக மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனினும் அதில் கட்டப்படுவதாக கூறப்படும் நூலகத்துக்கு எந்த தடையும் இல்லை. மேலும் அதில் தலைவர் பிரபாகரனின் வீட்டை மாதிரியும் அவரின் பெற்றோர்களின் திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். யாழ் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காய் விழுந்த சிறுவன் தொடர்பில் அவரது சித்தி சில விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். வேலைக்கு செல்வதற்கான ஆட்களை ஏற்றுவதற்காக சென்ற போதே குறித்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக அவர் கூறியுள்ளார். அருவி வெட்டு வேலைகளை ஏற்றச் சென்ற போதே அவர் தன் அருவி வெட்டுக்கு வேலையாட்களை ஏற்றச் சென்ற போது தனது பிராமகன் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். யாழ் காவல்துறையின் கட்டளை மீறி சென்ற வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய போது வாகனத்தை ஓட்டிச் சென்ற நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது.
சிறுவருக்கு சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத போதிலும் அவர் வாகனம் ஓட்டுவதனை தொழிலாக செய்து வந்தார். காவல்துறைக்கு கையூட்டல்களை வழங்கி சாரதி அனுமதி பத்திரமின்றி சாரத்தியம் செய்து வந்துள்ளார். இதன்படி அருவி வெட்டு நடவடிக்கைகளுக்காக வேலனையும் வேலையாட்களை ஏற்றுவதற்காக சென்றபோது தன்னிடம் பணம் இல்லாதால் காவல்துறையில் மறித்த போது நிறுத்தாமல் பயணித்துள்ளார். இதன் காரணமாக காவல்துறையை சுட்டுள்ளார்கள். அவருடன் வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரும் நெருங்கிய உறவினர்களே. குடும்ப கஷ்டம் காரணமாகவே பதினேழு வயதில் அவர்கள் உழைக்கச் சென்றார்கள். அவரை அநியாயமாக சுட்டுக் கொண்டு விட்டீர்கள் என்று கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பிராந்திய அபிவிருத்தி வேலை திட்டம் தொடர்பில் வெளிநாட்டு வளங்கள் திணைக்களம் உலக வங்கியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கும் உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்புடைய வகையில் ஆரம்ப படிமுறைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த யோசனையை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சமர்ப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையான ஆறு ஆண்டு கால பகுதிக்குள் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி இணை நிறுவனத்தினால் ஆயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி எமது நாட்டுக்கு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த நிதியில் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள பிராந்திய அபிவிருத்தி வேலை திட்டத்துக்கு பயன்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த வேலை திட்டத்தின் முதலாவது கட்டத்தின் கீழ் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிரதேசங்களில் வலய ரீதியான உற்பத்தி ஆற்றல் வழங்கல் அதிகரித்தல், தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல், தனியார் முதலீடுகளை கவர்ந்தெழுத்தல் மற்றும் நிறுவன ரீதியான வலுப்படுத்தல்களுக்கும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் கவனம் செலுத்துகின்ற கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய வெளிநாட்டு வளங்கள் திணைக்களம் உலக வங்கியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கும் உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்புடைய வகையில் அமைச்சு தனது ஏனைய ஆரம்ப படிமுறைகளை மேற்கொள்வதாக யோசனை சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாவது பகுதியளவு சூரிய கிரகணம் எதிர்வரும் பதினேழாம் தேதி நிகழ உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வெறும் கிரகணம் அல்ல, இது வானில் ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கும் கண்கொள்ளா காட்சியாகும் எனவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அரிய நிகழ்வு முதல் முறையாக அண்டார்டிகா கண்டத்திலும் இந்த அரிய நிகழ்வு முதல் முறையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள இரண்டு அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்களிலிருந்து தெளிவாக தெரியும். இந்நிகழ்வானது செப்டம்பர் பதினேழாம் தேதி மாலை மூன்று இருபத்தி ஆறு மணிக்கு ஆரம்பமாகி இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு வரை நீடிக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலாக இந்த வானியல் நிகழ்வு நீடிக்க உள்ளது. சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் கடந்து செல்லும் போது சூரியனின் மையப்பகுதியை சந்திரன் மறைப்பதன் காரணமாக சூரியன் ஒளிவட்டம் போன்று காட்சியளிக்கும். இது ஒரு பகுதியளவு சூரிய கிரகணமாக அமைவதால் சூரியனின் ஓரப்பகுதியில் பிரகாசமான வளையமாக தென்படும். இந்த சூரிய கிரகணத்தை உலகின் பல நாடுகளில் அவதானிக்க முடிந்தாலும் இந்தியாவில் இதனை பார்க்க முடியாது என்று வானிலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பிட்ட சில வலயங்களில் உள்ள மக்கள் மட்டுமே இந்த இயற்கை அதிசயத்தை நேரில் காணும் வாய்ப்புகளும் பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.